அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் 20வது அதிகாரமான தாளாண்மை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
And press the bell icon. Never miss an update.
முந்தைய பாடலில் தந்தையின் தளர்ச்சியை காத்தற்கு மைந்தன் முயற்சியுடையவராய் இருத்தல் வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். வரி வரியான முகம் கொண்ட யானையை கூரிய நகங்களால் புண்படுத்தும் வலிமை மிக்க சிங்கம் போன்ற ஊக்கத்தை உடையவர் ஈனமாக இல் இருந்து உணவின்றி இறக்க நேர்ந்தாலும் மானக்கேடு தரக்கூடிய செயல்களை செய்வார்களோ? செய்ய மாட்டார்கள் என்கிறார்கள். முயற்சிகளுக்கு இடையூறு வந்தாலும் அதனை முறியடித்து அதனை செய்ய முயல்வார்களே அல்லாமல் கீழ்த்தரமான செயல்களில் சிறப்புடையவர்கள் ஈடுபட மாட்டார்கள் என்பதுதான் இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 198. ஈனமாய் இல் இருந்தின்றி விழியினும் மானம் தலை வருவ செய்பவோ யானை வரிமுகம் புண்படுக்கும் வல்லுகிர் நோன்றால் அரிமா மதுகையவர். முயற்சியுடையவர் என் நிலையிலேயும் பழிப்புக்குரிய தீய செயல்களை செய்ய நேராது என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.